நான் கொடுக்கையா. அப்படிதான் அன்னைக்கு அவனை அந்த மருமகளை பால் பையன் சொன்னேன்.
சரி,
பால் பையன் சொன்னா பால் பையன் தயிர் பையன் மாறிட்டு பழக்கம் அப்படி பழக்கம்.
எப்படி? ஐயா, இது சரி வராது.
ஆ பார்த்துக்கோங்க.
சரி, தூக்கி ஊட்டி விடுவேன்.
ஆ வாயா ராசா ராசா வாயா.
போவோம். பாட்டி என்ன?
ஏயா சாப்பிடலையா? வயிறு ஒட்டி போயிட்ட.
வேணாம் பாட்டி, நம்ம கடைக்கு போய் பண்டம் வாங்குவோமா?
கடையில அடைச்சிட்டாங்க, கொரோனா வந்துட்டு.
ஐயோ, போகவே வேணாம்.
இந்த ஏய் பிடிச்சிருக்கியா உருப்பிடியா?
அந்த நிலா பாரு, நிலா பாரு, நிலா பாரு.
உன் மண்டையை வச்சுட்டாங்க பையன். வழி விடு, அப்படியே மக்களை கவர் பண்ண வேண்டாம்.
அப்படிதான்.
என்னம்மா
இங்க பாரு பேராண்டி, நீ சாப்பிடுறாங்க பூச்சாண்டி பிடிச்சு கொடுக்குற பாத்தீங்க.
போதும், நாடகத்துல நாடகத்தை மட்டும்
இந்த இருக்கான் பாரு.
அங்க பாரு, நிலாவை பாரு, எப்படி இருக்கு பாத்தியா? சாப்பிடு சாப்பிட்டா சாப்பிடலையா? சாப்பிடு சாப்பிடு.
கடைக்கு தான் போகணும்.
ஐயா ஐயா, சரி, என்ன ஒரு அநியாயம்!
ஐயோ, அனாமத்தேன். ஏ ஓடியாந்து ஓடியாந்து.
ஏன் அந்த கிழவியை வீட்டுக்கு வச்சு நான் பண்ற பாடு இருக்க, எதுக்கு பிள்ளைய அழ விடுங்க? சரி,
வாராயி வா, எங்கடி போன? உன குடும்ப பொறுப்பு இல்லையா? தெரு தெருவா போயிருந்த
என் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு தெரியும். உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு சரியா?
நல்லா வளர்த்து கிழிச்சு தள்ளிட்ட.
மாமியான இருந்துக்கிட்டு என் உயிரை வாங்கிக்கிட்டு. சரி,
அங்க பாரு, பிள்ளைய பாரு, சுருண்டு விழுந்துட்டு முருங்க மாதிரி.
நீ நீயும் உன் பிள்ளையும்
வா
இப்ப எப்படி சாப்பிடுறது மட்டும் பாரு.
நீ
பாப்போங்க பாப்போம்.
எனக்கு கை அடைச்சிருப்பு வருது, அமைதியா இருக்கியா?
அக்கா எந்திரிமா. இந்த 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 போன பாரு, போன பாரு.
அங்க பாருங்க, செல்ல கூட சாப்பிட முடியுதா?
என்ன காலமோ, நம்மெல்லாம் அந்த காலத்தை எப்படி பிள்ளைய வளர்த்தோம்.
ஆமாய்யா, நம்மளாம் அந்த காலத்துல பிள்ளை வளர்க்கும் போது நிலாவை பார்த்து அந்த பாரு நீலா, இந்த அம்மா சோறு சாப்பிடு, மாடு இருந்தா போது மாட்டு பாருன்னு சொல்லி அப்படிலாம் சோறு கொடுத்தோம்.
ஆ, அங்க பாரு கோழி.
ஆனா இந்த காலம் பார்த்தீங்கன்னா செல்போனை கொடுத்தா சோறு கொடுத்தா.
நிலா மட்டுமா சொல்லி கொடுத்தோம்? யாரு மாமா, யாரு அத்தை, யாரு அண்ணன் தம்பி எல்லாமே சொல்லி கொடுத்தோமே.
ஆமாய்யா,
இப்ப பார்த்தா ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அப்பா யாரு அம்மா யாருன்னு சொல்லுது. அதுவும் அம்மா அப்பான்னு சொல்லுது, டாடி மம்மின்னு சொல்லுது.
ஆமாய்யா, அது வேற கால கொடுமை. எனக்கே தெரிய மாட்டேங்குது டேடி மம்மினான்னு.
வாய்ஸ பாருங்க.
ஆனா பாருங்க, நம்மெல்லாம் அப்பவுமே பிள்ளைங்களாம் வளர்க்கும் போது நம்ம வீடே சின்ன பள்ளிக்கூடம்.
வாய்ஸ் தொண்டை கிட்ட
ஆனா இப்போ எல்லாம் மாறிட்டு.
அதான் சரி, இங்க பாரு, சின்ன செல்லம் கொடுத்து சின்ன பிள்ளைங்க எடுத்துக்கிட்டே இருக்கா. என்ன நடக்க போதோ தெரியல.
நடக்க நடக்கட்டும், இங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க.
ஐயே, எனக்கு சாப்பிடவே தோணல, மனசு கஷ்டமா இருக்கு.
என்னையா பேராண்டி மேல அடம்பிடிக்குது? நிலாவை கட்டி சோறு போடுமா?
ஐயா வேண்டாம், போயிடும்.
நேத்தோட இன்னைக்கு வேற மட்டுமே.
ஏய் இனாசியம்மா, எங்க
அந்த பையன் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இன்னைக்கு வர வழியில உன் வாத்தியாரை பார்த்தேன்டி. இந்த பையன் படிக்கிறதுல ஒன்றும் படிப்பே கிடையாதான். சுத்தி சுத்தி பேச்சு இல்லைன்னா எங்கேயாச்சும் பறக்க பார்த்துக்கிட்டே இருக்கானா. அவர் எங்கேயாச்சும் ஒரு ஆத்துல ஒரு ஒரு மாசம் டியூஷன் அனுப்ப சொல்லுவாரு, அனுப்பி விடுவோமா அந்த பையனை? இவன் வாத்தியார் தான். இவன் வீட்டுல தான் இருந்தா உருப்பட மாட்டான். எங்கேயாச்சும் அனுப்பி விட்டு டியூஷன் அனுப்பி விடுவான். ஆமா, அப்படின்னா தான் சரிப்பட்டு வருவாங்க.
நான் சொல்லிச்சு.
இந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு அங்கெல்லாம் அனுப்பக்கூடாது. ஒழுங்கா ஒரு உருப்படி ஏதாச்சும் படிக்கட்டும்.
ஏ ஜெரால்டே, எங்கடா இருக்கா?
ஏய் மாப்பிள்ள வரானே. ஏய் உட்காரு உட்காரு உட்கார்ந்து படி படி படி.
என்னடா இது? நம்ம மாதிரி வெளியே போனா தான் நல்லா ஆரோக்கியமா எந்த நோயும் இல்லாம இருக்காங்கடா. என்னடா பிள்ளை வளர்த்தான் தாய் தகப்பனை பாரு.
பாரு, இங்க வா. இந்த அந்த பிள்ளை கூடலாம் சேர்ந்து விளையாட கிளையாட போனோம், அவ்வளவுதான். உன் வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியாது. இந்தா நீ கேட்ட போனு, வீட்டிலே இருந்து படிச்சுக்கணும்.
போட்டோ இங்க மட்டும் எடுப்பியா மாட்டு.
டியூஷன் அனுப்பி வைப்பேன், வீட்டுல இருக்கணும், டியூஷன் போடணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாது.
அவங்கள ஒரு வாட்டி காமிச்சேன். மத்த நேரம் எடு.
சொந்தக்காரன் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, சரியா? ஒழுங்கா அப்பா சொல்ற மாதிரி இந்த போனை வச்சு படிக்கணும், சரியா?
இருள் அடிக்கு பாரு.
ஆ சரிப்பா, நல்லா படிக்க.
சரி, இவன் ஒழுங்கா படிக்கிறான் பார்த்து படி.
ஏய் மாப்பிள்ள,
வாடா, என்ன காலேஜ் ஆகணும்.
அது ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ சரி, காமிடா காமிடா.
நம்ம ப்ராஜெக்ட். எப்படி
வேற டேய், இது என்ன
Students, students, students,
மாப்பிள்ள?
என்ன sir?
students, good morning students.
Good morning, good morning.
Good morning sir, good morning.
சரி, நான் உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்த ஞாபகம் இருக்கா?
நீ பாரு மாப்பிள்ள, நீ பாரு மாப்பிள்ள.
ஸ்டூடெண்ட்ஸ்,
அந்த ஆளு ஒரு போட்டோ எடுப்பான்.
ஸ்டூடெண்ட்ஸ்,
என்ன சார் ஸ்டூடெண்ட்
அவர்
உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்த ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்ன அசைன்மெண்ட் சார்?
மாப்பிள்ள ஒரு செல்ஃபி எடு.
கொஞ்சம் கொஞ்சம் வாய் வாய் வாய்.
ஸ்டூடெண்ட்ஸ்,
சார் சார் நீங்க நீங்க கட் பண்ணுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ்,
ஆ ஓகே. ஆ
ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தேன், யாருமே அதை ஒழுங்கா பண்ணல. நாங்க படிக்கும் போதாவது ஒவ்வொரு லைப்ரரியா போய் ஒவ்வொரு புத்தகமா எடுத்து ஒவ்வொரு இதா இது பண்ணி, ஒவ்வொரு இதா கலெக்ட் பண்ணி நாங்க அசைன்மெண்ட் எழுதிட்டு இருந்தோம். நீங்க அப்படியா? உங்களுக்கு எவ்வளவோ சோர்ஸ் போன்லயே கிடைக்குது, அதை வச்சு ரெடி பண்ணாம எதுக்கு இப்படி இருக்கீங்க? ஸ்டூடெண்ட்ஸ்,
என்ன சார்?
சார், அப்பப்போ இந்த மாஸ்டர் விஜய் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி கத்தக்கூடாது.
கொஞ்சம் முன்னாடி பக்கத்துல போய்க்கல.
சரி, நான் உங்களுக்கு ஸ்டாஃப் நான் நிக்கிறேன், நீங்க மட்டும் போன ஓட்டிட்டு இருக்கீங்க.
இங்கே தான் நின்று எடு. அங்கே போக வேண்டாம், அவங்களுக்குலாம் இதாகும். நீ இங்கே ஓரத்தில் நின்று எடு.
சரி சார், டைம் இல்லை, சீக்கிரம் சொல்லுங்க.
சரி சார், அங்க உட்காருங்க.
நான் உட்கார்ந்து என்ன பண்ண, நீங்க தான் உட்காரணும்.
அது சரி, கொஞ்சம் சும்மா தான் சும்மா தான் சார், டைம் இல்லை சார், சீக்கிரம் சொல்லுங்க.
சரி, அசைன்மெண்ட்டை ஒருத்தர் மட்டும் தான் ஒழுங்கா எழுதிருக்கீங்க, மிச்சம் யாருமே ஒழுங்கா எழுதல. அது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
யாரு
ஆமா, யாருமே ஒழுங்கா எழுதலையே, பார்த்துட்டு தான் எழுதணும்.
அவனா இருக்குமோ?
இருக்கு.
அந்த பிள்ளையா இருக்குங்களா?
ஆ வா வா.
ஒழுங்கா நான் எதிர்பார்த்த மாதிரி அசைன்மெண்ட்டை எழுதி எனக்கு கரெக்ட் சப்மிட் பண்ணது வந்து ஆண்டோ.
ஏய் எப்படிடா
எப்படி நாங்கெல்லாம் யாரு? நாங்கெல்லாம் அப்படியே எழுதுவோம்ல.
கரிகாலன்டா, கரிகாலன்.
தலையிலே போட்டு வேண்டிய மாப்பிள்ள.
சரி சரி விடு.
சரி, மிச்சம் யாருமே ஒழுங்கா பண்ணல. என்னைய பிரின்சிபல் இப்ப கூப்பிட்டுருக்காரு, நான் போக போறேன்.
போங்க சார்.
அதனால ஆண்டோ வந்து உங்களுக்கு எப்படி அசைன்மெண்ட் ரெடி பண்ணணும், எப்படி சப்மிட் பண்ணணும்னு அவர் சொல்லி தருவாரு, கேட்டுக்கோங்க. சரியா?
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ள அவர் கிடக்குறீங்க.
மாப்பிள்ள, நான் முக்கியமான ப்ராஜெக்ட் சொல்லி தரேன் மாப்பிள்ள.
சரி, ரொம்ப கவனிச்சு அது என்னடா டீட்டெயில சொல்றா.
இப்போ அந்த ஆளை போட்டோ எடுத்தோம்ல, அவர் போட்டோ இருந்தா இருக்கா?
சரி சரி, யார் இது?
இது யாரு தெரியுதா?
இது நம்ம மாலா டீச்சரு.
ஆமா மாடுது. அவங்க வேற.
டேய்
இப்ப அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சு ஒரே போட்டோ வாங்கிட்டா எப்படி?
ஏய் எப்படிடா
இதுதான் விஞ்ஞானங்கிறது.
பல வித்தைகள் கையில வச்சிருக்கேன் மாப்பிள்ள.
ஐயா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ கையில வச்சு நெத்தியா நோண்டிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பாப்போமா?
ஐயோ, இவங்க வேற வராங்களே.
பாப்போம். வராங்க. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ள
சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காமெடி
என்ன மாப்பிள்ள போன வருஷத்துல என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டா?
சரி, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ள, ஒரு புது ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குல்ல, உனக்கு இது தெரியாது. இப்ப என்ன உனக்கு சொல்லு.
புது ப்ராஜெக்டா?
ஆமா
கிளாஸ் வந்து கொடுத்தாங்களா?
ஆமா, நம்ம சூர்யா சார் இப்பதான் கொடுத்துட்டு போனாரு.
ஆமா.
நானும் கிளாஸ்ல தான் இருந்தேன், எனக்கு தெரியாம இந்த ப்ராஜெக்ட்.
சரி, ரொம்ப பேசாதீங்க, வாங்கி பாரு என்னன்னு.
ஏய், அவன்கிட்ட என்ன கொடுத்த?
பார்க்கட்டும்.
இதுதான்
சாக்க போறேன், சாக்க போறேன்.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, மார்க்கிங் டெக்னாலஜி.
அது ரைட்டு.
உனக்கு தெரியாது மாப்பிள்ள, உனக்கு நிறைய விஷயம் தெரியாது.
இதுல நம்ம சூர்யா சார் இருக்காரு, அப்புறம் நம்ம ஆனந்தி டீச்சர்.
ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் நீ காண்பதும் உண்மை, கேட்பதும் உண்மை, எல்லாமே உண்மை.
டேய், இது தப்பு இல்லையாடா?
போட
ஏ நல்லா இருக்கா இல்லையா அவனுக்கு? பார்க்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
டேய், இதோட விஷயம் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இதே விஷயம் தான்டா.
நான் அன்னைக்கு தானே நியூஸ் படிச்சேன், இந்த மாதிரி தான் ரெண்டு பேர் பண்ணி ஒரு குடும்பமே என்ன ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னாச்சு?
என்னாச்சு?
ஓ, பிளாஷ்பேக்கா?
என்னங்க? என்னம்மா?
நம்ம மாமா ஒரு மூணு நாளா சரியில்லைங்க.
என்னம்மா ஆச்சு அவருக்கு?
தெரியல, தனியா தனியாவே நடக்கா, சாப்பிட மாட்டேங்கா, ரூமை போய் தனியா அடைச்சுக்கிட்டாங்க.
அவ சும்மாவே சாப்பிட மாட்டோமா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா.
எனக்கு பயமா இருக்குங்க. ஏங்க உள்ள போய் கதவை அடைச்சிட்டாங்க. பூங்கொடி பூங்கொடி, கதவு திறமா, என் கதவு திறமா, பூங்கொடி, பூங்கொடி, கதவு திறமா.
என்ன சத்தம் வாயா வாயா போய் பார்ப்போம். ஏய், என்னமாச்சு என்னாச்சு?
இங்க இந்த நாலு நாளைக்கு முன்னாடி
அழாதம்மா, சொல்லுமா, என்ன விஷயம்
அது எப்படி சொல்லுங்க,
சொல்லுமா, சொல்லு, அழாத.
நாலு நாளைக்கு முன்னாடி யாரோ என் மாமா போன் போன் எடுத்து அவ போட்டோ வச்சு ஏதோ ஆபாசமா படம் மார்க்கிங் பண்ணி போட்டாங்க. அதை பார்த்துட்டு ஒரு ரூம்ல கதவை போயிட்டு கதவை அடைச்சாங்க. திறங்க, கதவை திறங்க, வாங்க, கதவை திறங்க. பூங்கொடி, பூங்கொடி, ஏம்மா பூங்கொடி, நான் உன்னை வளர்த்தேன். ஏம்மா, நான் உன்னை ஆசையா பெற்று வளர்த்தேன் பூங்கொடி, நீ எங்கடா போயிட்டீங்க?
இப்பொழுது நீங்கள் பார்த்ததுதான் இன்றைய நவீன உலகில் தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஏற்படுத்தி இருக்கும் அவல நிலை. தொலைத்தொடர்பு சாதனங்கள் நல்லவைதான், ஆனால் அவை தவறாக பயன்படுத்தப்படும் பொழுது, அதன் நோக்கம் அறியாமல் பயன்படுத்தும் பொழுது அவை நம் உறவுகளுக்கும் இந்த உலகுக்கும் எத்தகைய தீங்கு விளைவிக்கிறது என்பது இதன் மூலம் உங்களுக்கு புலனாயிருக்கும். அன்று ஒரு காலத்தில் நம் குழந்தைகளுக்கு உறவுகளையும் இயற்கையையும் காட்டி அறிமுகம் செய்து வைத்தோம். இன்றோ அலைபேசி போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்களை அறிமுகம் செய்கின்றோம். அதனால் உறவுகள் சிதைக்கப்படுகின்றன, உலகம் மறக்கப்படுகின்றது. இனிமேலாவது விழித்துக் கொள்வோம், நம் உறவுகளை பாதுகாப்போம், இந்த உலகத்தை மீட்டெடுப்போம். நன்றி.